மரங்களின் மாநாடு அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னாக்க, முழுக்க முழுக்க இங்க வந்துட்டு மரங்களும் இயற்கை வளங்களும் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கு. அது முழுவதுமாக வந்துட்டு கண்டுகொள்ளப்படாத ஒரு விஷயமாக மாறி போய்விட்டு அதை மாற்றி அமைக்கணும். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்னா மட்டும் பத்தாது, அதை செயல்ல காட்டணும் அப்படிங்கிறதையும் ஒரு வலியுறுத்தக்கூடிய ஒரு மாநாடாக இது நிச்சயமாக இருக்கு. நீங்க 2021 கொடுத்த இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா தெரியும், இயற்கை காரிடார்ஸ்ங்கிறது வந்துட்டு தமிழ்நாட்டுல முழுவதுமாக அழிஞ்சே போயிடுச்சு. நமக்கு வனவிலங்குகள் வாழக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு ஆக்கிரமிக்கப்பட்டு இதை எல்லாத்தையும் மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயமாக தான் இந்த மாநாடுங்கிறது இருக்கும். இப்ப கஜா புயல்ல கூட எடுத்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மரங்கள் விழுந்துச்சு. அதை மீண்டும் இந்த அரசாங்கம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து மீண்டும் நட்டு வச்சாங்களான்னு இல்லை, அதுக்கு இழப்பீடுங்கிற பேர்ல ஏதோ ஒன்று கொடுத்தாங்களே தவிர மீண்டும் நட்டு வச்சு அத்தனை மரங்களை வளர்த்து எடுத்தார்களான்னா அது இல்லாமலே போயிடுச்சு. இதை எல்லாத்தையும் வச்சு பேசக்கூடிய ஒரு மாநாடாக தான் மரங்களின் மாநாடு இருக்கும். மரங்களின் மாநாடுங்கிறது மக்களும் இருப்பார்கள், மரங்களும் இருக்கும், மரங்களின் ஊடாக மக்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு மரங்களுக்கும் நம்ம வந்துட்டு கட்டி அணைத்து கொண்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு இடங்களை உருவாக்கி இருக்கிறோம். இதற்கு பிறகும் பல மாநாடுகள் இருக்கிறது, மலைகளின் மாநாடுகளும் இருக்கிறது. நீங்க அடுத்தடுத்த மாநாட்டை பார்ப்பீங்க அண்ணன் கொண்டு வரும்போது.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உங்களோட கட்சியின் சார்பில் மரங்களின் மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு ஒன்று அறிவிச்சிருக்கிறீங்க. எந்த தேதியில எந்த இடத்துல அது நடக்க போகுது அப்படிங்கிறதையும் வந்து ஒரு அறிக்கை மூலமா சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்லாம் நடத்துனாங்க. ஸோ அதை பத்தி இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லுங்க. இப்போ ஒரு மாடுகள் மாநாடு, ஆடு மாடுகள் மாநாடு நீங்க நடத்துறீங்கன்னா மேய்ச்சல் நிலம் பத்தி ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. இப்போ மரங்களின் மாநாடு என்ன நோக்கத்துக்காக நடத்தப்படுது, எங்க, எந்த தேதியில, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா இது திருத்தணியில வந்துட்டு அந்த மாநாடு நடத்தப்படுது. அருங்குளம் அப்படிங்கிற பகுதியில் அண்ணனால ஆகஸ்ட் 30ஆம் தேதி இந்த மாநாடு அறிவிக்கப்பட்டிருக்கு. மரங்களின் மாநாடு அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னாக்க, முழுக்க முழுக்க இங்க வந்துட்டு மரங்களும் இயற்கை வளங்களும் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது முழுவதுமாக வந்துட்டு கண்டுகொள்ளப்படாத ஒரு விஷயமாக மாறி போய்விட்டது. அதை மாற்றி அமைக்கணும். இங்க மக்கள் மத்தியில இயற்கை சூழல் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு அண்ணன் பல ஆண்டுகளாக பேசி கொண்டிருக்கிறார். அதனுடைய நீட்சி தான் அது. ஐயா அப்துல் கலாம் அவர்கள் வந்துட்டு சொன்னதுதான், நீங்கள் உங்களால் முடிந்த அளவு மரக்கன்றுகளை நடுங்கள், அது வந்துட்டு கொடுக்கக்கூடிய உயிர் காற்று நமக்கு மிக தேவையானது. புவி வெப்பமாதலே அது வந்துட்டு தடுக்கிறதுக்கு அது மிகப்பெரிய அளவில் இது பண்ணுங்கிறத ஐயா அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா? அதே போலதான் நாம் அதை எடுத்து கொண்டு போய் போறோம். இன்னும் சொல்ல போனாக்க பல பேர் இதை பேசியிருக்கிறாங்க. ஐயா கவிஞர் வைரமுத்து அவர்களா இருக்கட்டும், மறந்தான் மறந்தான் எல்லாம் மறந்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் மறந்தான் அப்படிம்பார். மரத்தை பற்றிய எல்லா விஷயங்களையும் சொல்லிக்கொண்டே வருவார். அதுதான் நமக்கு தொட்டிலாக கட்டிலாக நமக்கு வந்துட்டு வீட்டுக்கு உண்டான கூரையாக எல்லாமாகவும் மரம்தான் இருக்குது. ஆனா அதை மறந்து விட்டு மனிதன் வந்துட்டு அதை வெட்டி தள்ளுவதில் மட்டும்தான் குறியாக இருக்கிறான் அப்படிங்கிறது இருக்கு. காடுகள் அழிக்கப்படுகின்றன. நமக்கு வனவிலங்குகள் வாழக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதை எல்லாத்தையும் மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயமாக தான் அது இந்த மாநாடுங்கிறது இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்க நமக்கு காரிடார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வனவிலங்குகள் வாழுகின்ற இடத்தை தவிர அது இடம்பெயரக்கூடிய இடங்கள், அது அது புலம்பெயரக்கூடிய இடங்களை காரிடார்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த இயற்கை காரிடார்ஸ்ங்கிறது வந்துட்டு தமிழ்நாட்டில் முழுவதுமாக அழிஞ்சே போயிடுச்சு. நீங்கள் ஒரு சரணாலயம் வச்சிருக்கிறீங்க, இன்னொரு சரணாலயம் வச்சிருக்கிறீங்க. இந்த இரண்டு சரணாலயங்களுக்கு இடையே வந்துட்டு ஒரு புலியால் நடமாடி போக முடியுமா, ஒரு யானையால் நடமாடி போக முடியுமானா முடியவே முடியாது. அப்படியான நிலைமை வந்துட்டு இங்க தமிழகத்துல இருக்குது.
ம்.
இதை மாற்றியமைக்கும் போக்குல நாம் தமிழர் கட்சி நீங்க 2021 கொடுத்த இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா தெரியும், நம்ம அதை பத்தி பேசியிருப்போம். இந்த இயற்கை சூழலோடு ஒற்றி கொண்டு இருக்கக்கூடிய காரிடார்ஸை நாங்கள் அமைப்போம் அப்படிங்கிறது வந்துட்டு நாம் தமிழர் கட்சி வலியுறுத்தியிருக்கும்.
ம்.
அதே போன்ற ஒரு விஷயம் தான் இதுவும். இன்னும் சொல்லப்போனாக்க பல மரங்கள் அழிக்கப்பட்டு விட்டது. அது இயற்கை சூழல்லையும் சரி, இல்லை வந்துட்டு செயற்கையாக வீடு கட்டுவதிலையும் சரி, நகரமயமாதல்லையும் சரி. இப்ப கஜா புயல்ல கூட எடுத்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான மரங்கள் விழுந்துச்சு. அதை மீண்டும் இந்த அரசாங்கம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து மீண்டும் நட்டு வச்சாங்களான்னு இல்லை. அதுக்கு இழப்பீடுங்கிற பேர்ல ஏதோ ஒன்று கொடுத்தாங்களே தவிர மீண்டும் நட்டு வச்சு அத்தனை மரங்களை வளர்த்து எடுத்தார்களான்னா அது இல்லாமலே போயிடுச்சு.
ம். ம்.
ஒவ்வொரு புயல் வரும்போதும் மரங்கள் விழுகிறது. அதை சரியாக பராமரிச்சு புயல் வருவதற்கு முன்பே கிளைகளை எல்லாம் வெட்டி அதை வந்துட்டு பராமரிக்கிறாங்களான்னு அப்படியெல்லாம் இல்லை. இதை எல்லாத்தையும் வச்சு பேசக்கூடிய ஒரு மாநாடாக தான் மரங்களின் மாநாடு இருக்கும்.
ம்.
மரங்களுடைய தேவையும் அதனுடைய சேவையும் மக்களுக்கு அது என்னெல்லாம் சேவை செய்கிறதுங்கிறதையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமாகவும், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்னு சொன்னா மட்டும் பத்தாது, அதை செயல்ல காட்டணும் அப்படிங்கிறதையும் ஒரு வலியுறுத்தக்கூடிய ஒரு மாநாடாக இது நிச்சயமாக இருக்கும்.
ம். இப்போ கனிம வள கொள்ளைக்கு எதிராக பல போராட்டங்கள் அதிகமாக அந்த 4 ஆண்டுகள்ல நிறையவே நடத்தியிருக்கீங்க. அதன் பின்னாடி வந்து ஒரு அரசியல் இருக்கிறத நீங்க பேசுவீங்க. வெளி மாநிலத்துக்கு இங்கிருந்து வந்து மலைகளை வெட்டி எடுத்துட்டு போறாங்க. இப்போ அந்த மாநிலத்துல வந்து ஏன் இந்த மாதிரியான சோர்ஸ் இல்லையா, நம்ம இங்க வந்து நம்ம தான் கொடுக்கணுமா, அந்த மாதிரி இருக்கு. அதன் பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு, கட்சிகள் இருக்கிறாங்க, அரசாங்கமே இருக்கு அப்படின்னு. அதை வந்து நீங்க ஃபோர்ஸ்ஃபுல்லா சொல்லி பேசுவீங்க, இந்த மாதிரி இருக்கு, அதனாலதான் அந்த மலை வளங்கள்லாம் கொள்ளை போகுது. அதே மாதிரி மரங்கள் விஷயத்திலையும் ஏதாவது அரசியலோ இல்ல கொள்ளை போறதோ இருக்குதா, இல்ல வெறுமனே இது சாதாரணமா ஒவ்வொருத்தர் வந்து பார்த்து மரம் வளர்க்கணுங்கிறது மட்டும்தான் இருக்கா?
அரசியல் இருக்குதுங்க. ஒவ்வொரு நகர்வுக்கு பின்னாலேயும் அரசியல் இருக்குது.
ம்.
நீங்கள் மலைகளுக்கு மேலே இருக்கக்கூடிய காடுகளை எவ்வளவு தூரம் அழிக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்க வந்துட்டு இந்த மாநாடு நடக்கும்போது அண்ணன் பேசுவார், நிச்சயமாக பேசுவார்.
ம். ம்.
அதெல்லாம் அந்த மரங்களை எல்லாம் ஏன் அழிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த இடங்கள்ல மலைச்சரிவு உருவாகிறதுக்கும், அந்த மலைச்சரிவு இவர்கள் காரணமாக காட்டி அந்த மலைகளை குடைந்தெடுப்பதற்கும் குவாரிகளாக மாற்றுவதற்கும் எவ்வளவு தூரம் பின்னாடி வேலை செய்யறாங்கிறது எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம மாநாட்டில் நிச்சயமாக பேசப்படும். நீங்க அதை பத்தி பார்ப்பீங்க. ஏன்னா இந்த அரசியல்ங்கிறது வந்துட்டு வெறுமனே மரத்தை வெட்டுறது இல்லை. இந்த மரத்தை வெட்டுவதன் மூலமாக அந்த நிலத்தையோ அந்த இடத்தையோ தரிசாக மாற்றிவிட்டு அந்த இடத்தை பிளாட்டு போட்டு விற்கிறதுக்கோ அல்லது வந்துட்டு கனிம வளங்களை கொள்ளையடிப்பதற்கோ உண்டான இடமாக அவர்கள் மாற்றிக்கொள்கிறார்கள்.
ம்.
காடுகளை அழிப்பதுங்கிறது வந்துட்டு வெறும் வனவிலங்குகளுக்கு உண்டான பாதிப்பை ஏற்படுத்தணுங்கிறது இல்லை, அந்த இடத்தை இவர்களுக்கு லாபமாக எப்படி இவர்கள் சம்பாதித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறது தான். இதெல்லாம் தான் நம்ம வந்துட்டு பேச போறோம். நிச்சயமாக அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலும் பேசப்படும். அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்க அதனுடைய தேவையும் மக்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதை நிச்சயமாக கொண்டு போய் சேர்க்கும்.
ம். இப்ப இந்த ஆடு மாடுகள் மாநாட்டுல வந்து ஒரு வித்தியாசமான செட்டப்பா இருந்துச்சு. எப்பவும் இருப்பது போல இல்லாம. ஏன்னா பொதுமக்கள் கட்சிக்காரங்களை விட ஆடு மாடுகள் அதிகமா இருந்துச்சு. கட்சிக்காரங்கள் பொதுமக்கள் பெருவாரியா வரவேணாங்கிறது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியே வச்சிருந்தீங்களா ஆடு மாடுகள் மட்டும்?
ஆமா, அது அப்படிதான் சொல்லியிருந்தது. ஆடு மாடுகள் மாநாடுங்கிறது வந்துட்டு மாடுகளுக்கான மாநாடு அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு கொண்டு போயிருந்தோம்.
ஓகே. ஓகே. ஓகே.
அதன் ஊடாக நீங்க வந்துட்டு கட்சிக்காரர்கள்ங்கிறது நீங்க உட்கார வச்சது ஒரு 20-30 பேர் தான் முன்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்க. அதற்கு பின்னாடி முழுவதுமாக மாடுகள் நிறுத்தப்பட்டிருக்கும். அதை தாண்டி வந்தவர்களை அமர வைப்பதற்கென்று பின்னாடி ஒரு இடம் தான் ஒதுக்கப்பட்டிருந்தது தவிர முழுக்க முழுக்க அந்த மாநாடுங்கிறது மாடுகளுக்கான மாநாடாக தான் இருந்தது.
ஓகே. ம். இல்ல இப்ப
இந்த மரங்களின் மாநாடுங்கிறது மக்களும் இருப்பார்கள், மரங்களும் இருக்கும்.
ஓகே.
மரங்களின் ஊடாக மக்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு மரங்களுக்கும் நம்ம வந்துட்டு கட்டி அணைத்து கொண்டு உட்கார்ந்து இருக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு இடங்களை உருவாக்கி இருக்கிறோம். நிச்சயமாக இதுவும் ஒரு வித்தியாசமானதா இருக்கும். இதற்கு பிறகும் பல மாநாடுகள் இருக்கிறது, மலைகளின் மாநாடுகளும் இருக்கிறது. நீங்க அடுத்தடுத்த மாநாட்டை பார்ப்பீங்க அண்ணன் கொண்டு வரும்போது. அது ஒவ்வொன்றும் வந்துட்டு இயற்கை சார்ந்து, சூழல் சார்ந்து.
ம்.
இதெல்லாம் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னாக்கா கிண்டல் அடிக்கிறதும் கேலி அடிக்கிற பண்றதும் அவருக்கு வந்துட்டு முத்தி போச்சுன்னு சொல்றதும் இது எல்லாம் சொல்றது இருக்குல்ல. மாடோடு பேசுறாரு, மரங்களோடு பேசுறாரு, அவர் வந்துட்டு முத்தி போயிடுச்சு அப்படிலாம் சொல்றதெல்லாம் வந்துட்டு கிண்டல் அடித்து கொண்டே இருங்கள்.
ம்.
ஆனா இதற்கு உண்டான தேவை இங்க இருக்கிறதா இல்லையா? இந்த இயற்கை சார்ந்து, இந்த தற்சார்பு சார்ந்து, இந்த மாடுகளை சார்ந்து, ஆடுகளை சார்ந்து ஒரு நேசத்தோடு வந்துட்டு மக்கள் வாழ வேண்டிய தேவை இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதான் கேள்வி. அது இருக்கிறதுங்கிறதை நாம வந்துட்டு மக்களுக்கு உண்டான ஒரு விஷயமாக உணர்த்துறதுக்கு தான் இது எல்லாத்தையும் செய்யறோம்.
ம்.
இதன் மூலமாக ஓட்டு வருமா? ஓட்டு வராது. மரம் வந்து ஓட்டு போட போதா, மாடு வந்து ஓட்டு போட போதா அப்படின்னாக்க ஓட்டு போட போறது இல்லை. ஆனா மக்களுக்கு இந்த அரசியல் தேவைப்படுகிறது. அடுத்த தலைமுறை இங்க வளரும் போது ஒரு தற்சார்பான நிலம் இங்க இருக்க வேண்டும், அதில் நல்ல காற்று இருக்க வேண்டும், நல்ல குடிநீர் இருக்க வேண்டும், நல்ல மழை வளம் இருக்க வேண்டும் அப்படின்னாக்க அதை உணர்த்த வேண்டிய தேவை ஒரு அரசியல் கட்சியாக எங்களுக்கு இருக்கிறது.
ம்.
அதனால இதை செய்யறோம்.
இந்த மரங்களின் மாநாடு இந்த இடத்துல தான் நடக்க போகுதுங்கிற அந்த போட்டோ ஷூட் பார்க்கும்போது நான் இப்ப கேட்டதுக்கான காரணமே என்னன்னா, அங்க வந்து அடுத்தடுத்து மரங்கள் இருக்கு. ஒரு மைதானத்துல ஒரு மாநாடு நடத்தி நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்பேஸ் வேணும், ஸ்டேஜுக்கு ஒரு இடம் வேணும், மக்கள் உட்கார்றதுக்கு ஒரு இடம் வேணும். ரொம்ப தூரத்துல இருக்கவங்க பார்க்க முடியலன்னா சைட்ல ஒரு ஸ்கிரீன் வைப்பாங்க. இது எந்த இதுவுமே வைக்க முடியாத அளவுக்கு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல எப்படி நடத்த போறீங்கன்னு கேட்கலாம் தான் நான் வந்தேன். நீங்க நடுவுல சொல்லிட்டீங்க ஒவ்வொரு மரத்துக்கும் இடையில. அதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்ல முடியும்.
நம்ம உறுதியாக இது ஏற்கனவே நடத்தினது தான் நாம் தமிழர் கட்சி. இது ஆமா,
இப்ப என் போட்டோ ஷூட்ல என்ன இடம் இருந்துச்சோ அந்த இடத்துல தான் நடக்க போகுது.
அந்த இடத்துலதான் நடக்க போகுது,
மரங்கள் கண்டினியூஸா இருக்கிற இடத்துல தான் நடக்க போகுது.
காட்டுக்குள்ளதான் அது நடக்க போகுது. அது அது ஒரு வனம், அவ்வளவுதான்.
காட்டுக்குள்ள தான் நடக்கவே போகுது. ஓகே.
அது வனம் தான். அது நம்ம ஏற்கனவே இது போல ஒரு மாநாட்டை ஏற்கனவே நடத்தி இருக்கிறோம்.
ஓகே.
இது முதல் முறையும் கிடையாது.
ஆ, ஆ.
ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா அது பாக்கு மரங்கள் அடர்ந்த ஒரு இடத்துல வந்துட்டு அண்ணா ஒரு இது மாநாடு நடத்திருப்பாரு. சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக நடத்தப்பட்ட ஒரு மாநாடு இது.
ம்.
அந்த ஒரு இதுலயும் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அண்ணன் இதே போலதான் இருப்பார். பல மரங்கள் இருக்கும். அந்த மரங்கள்ல வந்துட்டு குருவிகள் உட்காருவதற்குண்டான இடங்களை உருவாக்கி வச்சிருந்திருப்போம். அது எல்லாமே இருக்கும்.
ம்.
அது போலதான் இதுவும். இது ஒரு வனம் இருக்கும்.
மேடை அமைப்பு இருக்குமா?
அந்த மேடை அமைப்பு வந்துட்டு அதுக்குண்டான அந்த மரங்களுக்கு எந்த ஒரு தீங்கு விளைவிக்காத அளவுக்கு வந்துட்டு மேடை அமைப்பு இருக்கும்.
ம்.
அந்த மேடை அமைப்புல அண்ணன் பேசுவாரு. அதற்குண்டா ஊடாக தான் வந்துட்டு எல்லோரும் அமர்ந்திருக்கிறது. எல்லோரும் இந்த மரங்களில் ஒரு கிளை கூட வெட்டப்படாது. நீங்க அதை பார்ப்பீங்க. இந்த மாநாடு அமைப்பதற்காக ஒரு இலையோ கிளையோ வெட்டப்படாது. அந்த அளவுக்கு அந்த காட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு பேசிவிட்டு வருவதுதான் அந்த மாநாட்டினுடைய ஹைலைட்டாவே இருக்கும்.
ம். அந்த மாநாட்டை பத்தி சொல்றதுக்காக தான் அங்க வச்சு புகைப்படங்கள் எடுக்கணுங்கிறதுக்காக சீமான் அவர்கள் மரங்களை கட்டிப்பிடிப்பது போலவும் முத்தமிடுவது போலவும் புகைப்படம் எடுத்தாங்க. அப்போ அந்த புகைப்படம் எடுக்கக்கூடிய கலைஞரை வந்து சீமான் அவர்கள் திட்டுறாரு, என்னடா ஒழுங்கா உனக்கு எடுக்க தெரியாதா அப்படின்னு திட்டுறாரு. அதுவும் வந்து விமர்சனமா இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்காக வந்து போட்டோ எடுக்க வர்றாரு, உங்க கட்சிக்காரரா கூட எடுக்கலாம் இருக்கலாம், இப்படிதான் வந்து தரக்குறைவா பேசுவீங்களா அப்படின்னு ஒரு விமர்சனம்.
தரக்குறைவெல்லாம் இல்லைங்க. அண்ணன் எப்பொழுதும் உரிமையாக எல்லோரும் பேசுவார். போட்டோ எடுத்தது யாரு? தாசன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய போட்டோகிராஃபர் தான் அவரு, கட்சிக்காரர் தான் அவரு, அவர் தான் எடுக்கிறாரு.
கட்சிக்காரர் தான் அவர். ஓகே.
அப்படி எடுக்கும்போது அவர் வந்துட்டு உரிமையா பேசுவார். ஏன் என்னடா நீ பண்ற? ஏன்னா அவர் டைரக்டரா இருந்தவர் ஒருத்தருங்க. அப்ப நீங்க வந்துட்டு இந்த மாதிரி பொசிஷன்ல வை, இந்த மாதிரி எடு அப்படின்னு எல்லாம் சொல்றது வந்துட்டு அண்ணனுடைய இயல்பு.
ம்.
அதெல்லாம் கிண்டல் பண்ணுவீங்க, அதெல்லாம் நீங்க கேள்வி பண்ணுவீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு பயத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு நகர்வுக்கு பின்னாடி இதுல ஏதாவது குறை கண்டுபிடித்து விட முடியாது, அவர் நீ எந்த மாதிரி நிக்கிறாரு பாருங்க, என்ன டிஷர்ட் போட்டிருக்காரு பாருங்க, என்ன ஷூ போட்டிருக்காரு பாருங்கன்னு எடுத்து நீங்க கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறீங்கன்னா அவருடைய கருத்தியலே உங்களால எதிர்கொள்ள முடியலன்னு அர்த்தம். கருத்தியலால உங்களை வீழ்த்த முடியலையா, அப்ப வந்துட்டு இது போல அவதூறுகளை பரப்பு, அவர் வந்துட்டு திட்டிட்டாரு, அவர் வந்துட்டு காஸ்ட்லியான டிஷர்ட் போட்டு மாடு மேய்க்கிறாரு, ஷூவை போட்டு மாடு மேய்க்கிறாரு, அப்படியெல்லாம் சொல்லி விடு அப்படிங்கிற மாதிரி அதை திசை திருப்புவதற்கு உண்டான வேலைகளை இவர் செய்து கொண்டேதான் இருப்பாரு. அதெல்லாம் நம்ம கண்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
நன்றி சார்.
நன்றி.